இன்று 2024 மே மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை உடையவர் திரு ராமானுஜருடைய திரு அவதார திருநட்சத்திரம் இன்று ஸ்ரீபெரும்புதூரிலே கோலாகலமாக வைணவ பெருமக்கள் இன்று ஒன்று கூடி வைணவ சம்பிரதாயத்தையே மேலே தூக்கி நாராயணா என்கின்ற நாமத்தை உயர்ந்து சொல்லிய அவருக்கு திருப்பணிகள் செய்து பாசுரங்கள் படித்து பச்சரிசி மாவினால் திருக்கோயில் முழுவதும் கோலம் போட்டு என் முடிந்த அளவுக்கு கை வலிக்க வலிக்க, அதாவது அசந்து போக எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து திவ்ய நாம பாராயணம் செய்து இறையடியார்களுக்கு அமுது படைத்தேன், தாகத்துக்கு உதவி செய்தால் இதை போல ராமானுஜர் நாராயணனுடைய நாமத்தை சொன்னால் நமக்கு மீண்டும் பிறப்பே இருக்காது என்று திருக்கோஷ்டியூரிலே எனது சிரசே தலையே வெடித்தாலும் பரவாக இல்லை, எனது அடியார்கள் பெருமக்கள் இந்த பூலோகவாசிகள் உன்னுடைய திருவடிகளை வந்து அடைவதற்கு நீதான் உதவி செய்ய வேண்டும் என்று அவதாரம் எடுத்த பெரும்புதூர் ஸ்ரீ என்கின்ற லட்சுமி வழிபட்ட அவருடைய திரு அவதார நட்சத்திரமான திருவாதிரைக்கு, அதாவது சொல்லுவாங்க திருவாசகத்திற்கும் திருவாதிரைக்கும் உருகாதவர் எந்த காலத்திலும் உருக மாட்டார் என்று சொல்வார்கள். இப்படி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சனிக்கிழமை மற்றும் 8, 17, 26 என்ற தேதிகள் பிறந்தவர்களும் ராமானுஜரை தனது பிரதான ஆஸ்தான மானசீக குருவாக கொண்டு இன்றும் வாழ்கின்ற பல கோடி பக்த பெருமக்களும் மற்றும் இறையடியார்கள் சிவனடியார்கள் அத்தனை பேரும் இன்று ஸ்ரீபெரும்புதூர் சென்று பெருமாளை வணங்கி ராமானுஜரை வணங்கி அவர் பூஜித்த பெருமாளை எல்லாம் வணங்கி நாலு வீதியும் கமகமக்க மணமணக்க சித்திராண்ணங்கள் கொடுத்து நீர்மோர் தானங்கள் பானகங்கள் நிறைய கரும்பு சாறுகளை யார் ஒருத்தர் விநியோகம் செய்கின்றார்களோ ராமானுஜர் அந்த கூட்டத்தில் அவரும் ஒருவராக வந்து அதை ஏற்று தானும் அந்த அமுதை ஏற்றுக்கொள்கின்றார். இது நடக்கின்றதுதான் உண்மையான செயல். இதை கண்டிப்பாக மாறுவதற்கில்லை. அவருடைய சீடன் வைணவ குலத்தில் பிறக்கவில்லை. அவள் ஆனாலும் உயர்ந்த பக்தி கொண்டவன். தன்னுடைய குருவானவர் என்ன சொன்னாரோ அதை விட பல கோடி மங்கு உயர்வாக செய்த ஒரு சீடனை பற்றி முன்பே சொல்லி உள்ளோம். இப்படி இன்று எண்ணெயில் தயாரித்த பட்சணங்கள், அதாவது போண்டா, பஜ்ஜி, வடை இவைகளெல்லாம் இப்படி அவருடைய குருவுக்கு ஆளவந்தாருக்கு பிடித்த அவைகளையும் தானம் செய்வது குரு மேல் பக்தி கொண்ட அத்தனை பேருக்கும் குரு பரமகுரு பரமேஷ்டி குரு பரமஞான குரு பரம பவித்திர குரு எல்லா இடத்திலும் குருவானவன் இருக்கின்றான். குரு இல்லாத வித்தை வரவில்லை. மனித பிறப்பை பிறந்த நாளை கொண்டாடுவதில் ஏதோ சிறிய மகிழ்ச்சி. ஆனால் மகான்களுடைய இறைவனுடைய திரு அவதார திருநட்சத்திர நாளை கொண்டாடுவதில் தான் நமக்கு உண்மையான நல்வழி கிடைக்கின்ற வழி. அதனால் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா என்று வேதத்திலே, வேத ஆந்தத்திலே, வேதாந்தத்திலே வேதம் ஓதுவர்கள் அதை சொல்லுவார்கள். இன்னும் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா என்று சொல்லி நீங்கள் எந்த காரியத்தையும் இன்று செய்யும் பொழுது அவருடைய அவதார திருத்தலத்திற்கு சென்றாலே போரும். அப்படி இறையடியாருக்கு சரீர சேவையும் செய்யலாம். இப்படி செய்து வந்தால் நீங்கள் இந்த ஜென்மத்திலே நாம் அவர் 1000 ஆண்டு கடந்து பிறகு சில ஆண்டுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது, உங்களுக்கே தெரியும். இப்படி அவதாரத்திலே பெரிய அவதாரம் ஸ்ரீமத் ஸ்ரீ ராமானுஜர் அவதாரம். கூரத்தாழ்வாரை பற்றி பிறகு பார்ப்போம். திருமணமாக வேண்டிய பெண்களுக்கு உடனே நடத்தி கொடுக்கின்றவர் திருமணத்தை ஸ்ரீரங்கத்திலே உள்ள கூரத்தாழ்வார் சன்னதியிலே வெள்ளிக்கிழமை சுக்கரகோரையிலே திருமஞ்சனம் செய்து தத்தியன்னம் சக்கரப்பொங்கலை கண்டுருள பண்ணி தானம் கொடுத்தால் அருமையான வரன் அடுத்த தெருவிலே அமையும். இதை பற்றி நிறைய சொல்வோம். ஆழ்வாராதிகள் சொல்லாத பாசுரங்கள் 12 ஆழ்வார்கள் 63 நாயன்மார்களுக்கு மேலே உள்ள அத்தனை நாயன்மார்களுக்கு சரிசமமாக இறைவனை பெருமாளை பக்தியுடன் சிரத்தையுடன் பாடினார்கள். 12 என்பது 12 ராசிக்கு உரியதாக நாம் கொள்ள வேண்டும். ஆனால் எத்தனையோ ஆழ்வாராதிகள் பாசுரங்கள் திவ்ய பிரபந்தங்கள் 4000 மட்டும் கிடையாது, 40 கோடி ஆயிரம். புதுக்கோட்டை மாவட்டம் திருப்பத்தூர் காரையூர் ரங்கநாத பெருமானுடைய ஆலயத்தில் உள்ள இருப்ப மரத்துக்கு அடியிலே இன்றும் மறைந்திருக்கிறது. மிக வெகு விரைவிலே பக்தர்களுக்கு கிடைக்கும். இப்படி வள்ளுவர் எழுதியதும் திருமூலர் எழுதியதும் ஓலைச்சுவடிகள் கிடைக்கப்பட்டுதான் நாம் இன்று உபயோகித்து பயன்படுத்தி வருகிறோம். இப்படி மறைமுகமாக மறைப்பொருளாக இலைமறை காயாக மகான்கள் தன்னை யாரென்று காட்டிக்கொள்ளாமல் இன்றும் இருக்கின்றார் என்றால் மகானை புகழ்வதிலும் கொண்டாடுவதிலும் ஏற்படுகின்ற பரம சந்தோஷம் வேறு எதிலும் கிடையாது. மனிதனுக்கு செய்து இன்று ஒரு நாள் மட்டும் இல்லற திருமண மற்றும் சுப நிகழ்ச்சிகளை கொண்டாடிவிட்டு பிறகு மன வருத்தத்தையும் சண்டையும் வம்பையும் தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். இறைவனுடைய அந்த வைபத்தை கொண்டாடும் போது அதெல்லாம் வராமல் மிக சந்தோஷமாகவே என்றென்றும் சகல சௌபாக்கியத்துடன் இருப்பதற்கு முன்கை நீண்டால் முழங்கை நீரும். கொடுக்க என்ன வரணும் வந்துடுத்துனாலே அப்போ நமக்கு கொடுக்கறதுக்கு இறைவன் இறங்கி விட்டான். மனசு ஒன்று கொடுத்தா பத்துங்கிற மாதிரி கொடுக்க கொடுக்க எடுக்க எடுக்க பின்னாடியிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். திரௌபதிக்கு அந்த புடவையானது அந்த நேரத்திலே கண்ண பரமாத்மாவால் எப்படி கொடுக்கப்பட்டதோ அப்படி செல்வங்களும் புகழும் பேரும் சந்தோஷமும் ஆயுளும் நின்று நம்மளை காக்கும். அதுவும் ஸ்திரவாரம் சனிக்கிழமை சனீஸ்வர பகவானை வணங்கி ஆஞ்சநேயரை வணங்குவதும் வெற்றிக்கு மேல் வெற்றி.
பெங்களூர் மாநகரத்திலே உள்ள பொங்கு சனீஸ்வரனாவர் மிக மிக சக்தி வாய்ந்தவர். திரும்பி ஏன் அதையே சொல்லுகின்றோம் என்றால் பல காரணம் இருக்கிறது. கர்நாடக தேசத்தில் மழை பெய்தாதான் நம்ம தமிழகம் சிறந்திருக்கும். அதனால் அங்கே இருந்தால் தான், சட்டியில் இருந்தால் தானே ஆப்பையில் வரும், அகப்பையில் வரும். அந்த சட்டிங்கிற கர்நாடகத்திலே அங்கே தலைக்காவேரியில் கொட்டு கொட்டு என்று மழை கொட்டும், நமக்கும் வரும், தண்ணீர் பிரவாகமாக ஓடும். கவலை இல்லாத நல்ல ராஜ்யம், நல்ல ஆட்சி நடப்பதற்கு, தலைவர்கள் நன்றாக இருப்பதற்கு நீங்களும் உங்களுடைய, நீங்கள் யார் தலைவராக எந்த கட்சிக்காரர்களாக இருந்தாலும் தலைவனுக்காக ஒரு நிமிஷம் தினமும் உங்களுடைய குருவிடம் உங்களுடைய இறைவனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். நாட்டில் நல்ல ஆட்சி நடக்க வேண்டும், நீடூடி வாழ வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், எல்லா ஜனங்களும் மகிழ்ச்சி கொண்டாட இருக்க வேண்டும். பறவைகள், ஜீவராசிகள், மிருகங்கள், பட்சிகள் எல்லாம் சந்தோஷமாக இருப்பதுதான் சாந்தமய வாழ்க்கை, சனாதனம்னு சொல்கிறோமே. அதனால் சர்வே ஜனா சுகனோ பவந்து, லோகா சமஸ்தா சுகனோ பவந்துன்னு இப்பொழுது முடித்துக் கொள்கிறோம். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்து உடைய அருளால் அருணாச்சலம்.